Hi friends, welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் பருப்பு ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா 100 கிராம் பாசி பருப்பு எடுத்திருக்கிறேன். இவ்வளோதான். இப்போ நம்ம பருப்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி நான் அரிசி கழுவுன தண்ணியில் தான் நான் செய்ய போகிறேன். 2 முறை அரிசி கழுவிட்டு 3வது முறை தண்ணியை அரை லிட்டர் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே நாம் எடுத்து வச்சிருந்த மல்லித்தூள், மஞ்சள் தூள், சீரகத்தை சேர்த்து அது கூடவே நாம் எடுத்து வச்சிருந்த 100 கிராம் பாசிப்பருப்பையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. பாசிப்பருப்பு வந்து நல்லா குழஞ்சி வெந்து ஆகணும். அதுக்கு வந்து நான் ஒரு மூடி போட்டு மூடி நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ எனக்கு ரொம்பவே சூப்பராக வெந்து வந்திருக்குது. நாம் வந்து இந்த அரிசி கழுவுன தண்ணியை வச்சு செய்யும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வேக வச்சு பாசிப்பருப்பு தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். நாம் வடித்த தண்ணியை நாம் வந்து வேஸ்ட் பண்ண தேவையில்லை, நம்ம ரசத்தில் சேர்த்து வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்த பாசிப்பருப்பை இந்த மாதிரி ஒரு மேஷரால் நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி செய்கிற பருப்பு வந்து சைடிஷாகவும் சாப்பிட்லாம், ரசம் கூட சேர்த்து வச்சு கூட சாப்பிட்லாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நாம் பருப்பு வைக்கும் போது கழனி சேர்த்து வேக வச்சோம் இல்லையா, அதை வந்து நாம் நல்லா பிசைஞ்சு விட்டு 2 முறை நல்லா கழுவிக்கணும். அதுக்கப்புறம் 3வது முறை கழுவும் போது க்ளீனாக வர தண்ணியை தான் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கணும். இப்போது ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் வடகம் சேர்த்துட்டு அது கூடவே 2 கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சதும் நம்ம ரெடி பண்ணி வச்ச பாசிப்பருப்பு கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 பல் பூண்டை இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டை வந்து நம்ம பச்சையாக சேர்த்தா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு இதில் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக பருப்பு ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ரசத்துக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம். 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் எடுத்திருக்கேன். அது கூடவே பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி நம்ம எடுத்துக்கணும். அது கூடவே 2 பெரிய பழுத்த தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா 5லேருந்து 6 வரமிளகாய் எடுத்திருக்கேன். அவ்வளோதான் இதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம எடுத்து வச்ச மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். அவ்வளோதான், நம்ம ரொம்பவே சூப்பராக அரைச்சாச்சு. அது கூடவே ஒரு முழு பூண்டு தோல் உரித்து சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 தக்காளி, ஒரு வெங்காயத்தையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வர போகிறோம். அவ்வளோதான், இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக பேஸ்ட்டாக அரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ ஒரு சட்டியில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வடகம் சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் உடனேவே கருவேப்பிலை சேர்த்துருங்க, இல்லாட்டி நம்மளுக்கு வடகம் கரைஞ்சிரும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி வெங்காயம் விழுதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நான் ஊற வச்சிருந்த புளி தண்ணியை சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை நல்லா கலந்து எடுத்துக்க போகிறோம். கலந்ததுக்கப்புறமா நாம் வடித்து எடுத்த பாசிப்பருப்பு தண்ணியும் சேர்த்துக்குவோங்க. சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கலந்ததுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்ததுக்கப்புறமா ஒரு மூடியால் மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறமா அந்த ரசத்துலலாம் நல்லா சூடு ஏறட்டும். ஏறினதுக்கப்புறமா இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போது பாருங்கள், சைட்லலாம் சூடு வந்திருக்குது. இப்போ இது 5 நிமிஷம் போல் அடுப்புலேயே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், சைட்லலாம் இந்த மாதிரி கொதிக்க ஸ்டார்ட் ஆகிருக்குது. நாம் வந்து ரசம் கொதிக்குதுன்ட்டு நம்ம ஒரு கரண்டியால் கலந்து விட்டுறக்கூடாது. கலந்து விடாமலே இதை நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொதிக்க ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நாம் எந்த கரண்டியும் போட்டு கலக்கவே கூடாது. நாம் கலக்காமையே மூடி போட்டு 5 நிமிஷம் போல் வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம கலந்து விட்டு சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான். பாருங்கள், நம்மளோட சூப்பரான ரசம் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சுட சுட சோறில் ஊற்றி சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைடிஷ் தேவையே இல்லை, நம்ம செஞ்ச பருப்பே போதும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி பருப்பு ரசம் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க இந்த சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே வரும். Thank you.